இன்றைக்கு இந்த பாபல் மந்தபுல என்ன நடந்துகிட்டு இருக்குது என்கிற விவகாரங்களை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. ஏன்னு சொன்னா இந்த காட்சியை பொறுத்த வரையில இதுல நீங்க கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் மக்கள் தான் நிற்பாங்க. இது எங்க நடந்த காட்சினா சன்ஆ. இந்த காட்சியை பார்த்தீங்கன்னா கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் மக்கள் கூட்டமாகவே இருக்கும். நமக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்கிறத அளவிட முடியாத அளவுக்கு இந்த கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் உண்டான காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். இது எங்க என்ன நடக்குதுன்னு சொன்னா யமனுடைய தலைநகர் சன்ஆவுல இன்றைக்கு நடைபெற்ற ஒரு கூட்டம் இது. என்ன கூட்டம்னா பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான கூட்டம். சுமார் டூ மில்லியன் மக்கள் கலந்து கொண்டதாக ஊடகங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. டூ மில்லியன்னா இருபது லட்சம் பேர் கலந்திருப்பாங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா இதுல கட்டுக்கடங்காத கூட்டம், எங்க பார்த்தாலும் மக்கள் வெள்ளமாகவே இருக்கிறது. இந்த கூட்டத்தை நடத்தினது வேறு யாரும் இல்ல, ஹூதிகள் தான் நடத்தினாங்க. ஹூதிகளுடைய ஊடக பேச்சாளர் சாரி என்ன செஞ்சாருன்னா இதுல வந்து உரையாற்றிய காட்சியை நீங்க காண முடியும். அவர் என்ன சொல்றாருன்னா, என்ன நடந்தாலும் நாங்கள் தாக்குதல் நடத்துவதை நிறுத்த மாட்டோம், பாபல் மந்த பக்கம் வந்துராதீங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கும் கட்டன் ரைட்டாக ஷேக் சாரி அறிவித்திருக்கக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். அவர் யமன் ஹூதிகளுடைய அதாவது ஊடக பேச்சாளராக இருக்கிறார். இன்னைக்கு அவங்க என்ன எல்லாம் பண்ணி இருக்கிறாங்கிற காட்சிகளை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, ஹூதிகளை பொறுத்தவரையில இன்றைக்கு மாத்திரம் மூன்று கப்பல்கள் மீது தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். காலையிலேயே லைபீரியாவினுடைய கொடியோடு பயணித்த ஒரு கப்பல் மீது தாக்குதல் நடத்தி இருந்தாங்க. அந்த கப்பல் மீது தாக்குதல் நடத்தியதும் நாங்க தான் என்று சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள் மூலமாக அந்த தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது. அந்த தாக்குதல்களினால் கப்பல் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் இன்றைக்கு வெளியாகி கொண்டிருக்கிறது. இதே நேரத்தில் இந்த காட்சியை நீங்க பாத்தீங்கன்னா அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த கடலை கண்காணிக்கிற வேலையில ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா இன்னைக்கு இன்னும் ரெண்டு கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது. இது எம்எஸ்சி என்கிற ஒரு கப்பல். இந்த கப்பல் கப்பல் கம்பெனிகளுடைய வரிசையில் எடுத்துக்கிட்டோம்னா இந்த கப்பலுடைய கம்பெனி வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான கப்பல் கம்பெனிகள்ல ஒண்ணு இந்த கப்பலுடைய கம்பெனியுமாக இருக்கிறது. அதே நேரத்தில் இன்னொரு கப்பல் மேலையும் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா தாக்கல் நடத்தி இருக்கிறாங்க. இந்த ரெண்டு கப்பல், அதாவது எம்எஸ்சி அலன்யா என்கிற ஒரு கப்பல், எம்எஸ்சி பிளாட்டினம் த்ரீ என்கிற ஒரு கப்பல், இந்த இரண்டு கப்பல்கள் மீது இன்றைக்கு ஈவினிங் தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. காலையில் ஒரு கப்பல் மீது தாக்குதல் நடத்துறாங்க. மூன்று கப்பல்கள் மீது இன்றைக்கு ஹூதிகள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். தாக்குதல் நடத்தியது மட்டுமல்லாம காலையில் அவங்க தாக்குதல் நடத்திய கப்பலுடைய கம்பெனியாக இருக்கிற, அதாவது மார்ஸ் கப்பலுடைய கம்பெனி என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா உலகத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கப்பல் கம்பெனிகள்ல ஒன்று அது. இனிமேல் நாங்கள் ரெட் சீயால் எங்களுடைய கப்பல்களை இயக்க மாட்டோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அவங்க ரெட் சீயால இயக்க மாட்டோம்னு அர்த்தம்னா இப்ப யார் யாருக்கெல்லாம் நஷ்டமாக போகுது? இஸ்ரேலுக்கு ஆல்ரெடி நஷ்டம். இஸ்ரேலுடைய ஈலாதுல இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய போர்ட், இஸ்ரேலுடைய அதாவது ஹார்பரை வந்து இழுத்து மூடிட்டாங்க. இஸ்ரேல் ஹார்பருக்கு எந்த கப்பலும் இனி வராது, இழுத்து மூடிட்டாங்கன்னா அவங்க திறந்து வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, வரமாட்டோம் என்று அறிவிச்சிட்டாங்க. அங்க போறதுனால எந்த லாபமும் கிடையாது, அங்க போனா அடிப்பேன்னுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏமாத்திட்டெல்லாம் ஒரு முறை போக முடியாது, அடுத்த முறை அவன் கப்பல் வரும்போது திருப்பி அடிப்பாங்க. அதனால என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஈலாதுக்கு இஸ்ரேலுக்கு போகாம, இஸ்ரேல் கப்பலா இருந்தா அடிப்பாங்க, இஸ்ரேலோடு சம்பந்தப்பட்ட டைஅப்ல இருந்தாங்கன்னு சொன்னா அடிப்பாங்க. இது ரெண்டுமே இல்லாம ஒரு வெளிநாட்டு கப்பலாக இருக்குது, ஆனா இஸ்ரேல் துறைமுகத்துக்கு போகுதுன்னு வைங்க, அதுக்கும் அடிப்பாங்க. ஒரு ஒரு வித்தியாசமான நிபந்தனைகள் பார்த்துக்கிறீங்க. இப்படி அடிப்போம் என்று சொல்லியிருக்கிறதுனால இன்றைக்கு மூணு கப்பலுக்கு அடிச்சிருக்கிறாங்க. இந்த மூன்று கப்பல்கள்ல மிகப்பெரிய கப்பல் கம்பெனி என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்டா, இனிமே ரெட் சீல எங்களுடைய பயணங்கள் கிடையாது, நாங்க இதுக்கு பிறகு பயணங்களை எல்லாம் நிறுத்துறோம்னு சொல்லி அவங்க அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் என்ன ஆகுதுன்னு கேட்டா, அதாவது இஸ்ரேலுடைய துறைமுகத்துக்கு எந்த கப்பலும் வருவதில்லை என்று சொல்லி அமெரிக்காவினுடைய இணையதளம் ஆக்சிசோவும் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா அறிவித்திருக்கக்கூடிய செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? அவங்க ஹூதிகள் என்ன எதிர்பார்த்தார்களோ அது நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப நம்ம யோசிக்கலாம், அப்ப அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்லாம் வர்றதா சொன்னாங்களே அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். அமெரிக்கா என்ன பார்த்தாங்கன்னு கேட்டா, எப்படியாவது வளம மாறி அரபியன் தலையில மிளகாவை அரைச்சி அரபியனை எல்லாம் கொஞ்சம் கூப்பிட்டு வச்சு இந்த சவுதி, குவைத்து, பஹ்ரைன் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து செங்கடல் பாதுகாப்பு வளையம் ஒன்று உண்டாக்கி அரபு நாட்டுக்காரனை வச்சே ஹூதிகளுக்கு அடிக்கலாம் என்று சொல்லி ஒரு திட்டத்தை தீட்டினாங்க. அதுக்கு முதல் முறையாக ஓப்பனாகவே சவுதி அரேபியா மறுத்துட்டாங்க. சவுதி மறுத்துட்டாலே குவைத்து மறுத்துருவாங்க, மற்ற மற்ற எல்லா நாடுகளும் மறுத்துருவாங்க. அந்த அடிப்படையில் சவுதி அரேபியா உடனடியாக மறுப்பு தெரிவித்து விட்டார்கள். எனவே அவங்களுக்கு அந்த செங்கடல் பாதுகாப்பு வளையத்தை அமைக்கிறதுல பெரிய சிக்கல் இருக்குது. எல்லாத்துக்கும் மேல செங்கடல் பாதுகாப்பு வளையம் எவனும் வந்துடாத தொலைச்சு போடுவோம் பார்த்துக்கன்னு ஈரான் வந்து கடுமையான ஈரானுடைய ராணுவ தளபதியே இறங்கி வந்து அறிக்கை வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் இருக்கும்போது அவங்களுக்கு இந்த செங்கடல் பாதுகாப்பு வளையத்தை அமைக்க முடியாது. இதே நேரத்தில் இன்றைக்கு சவுதி அரேபியாவுடைய ஃபாரின் மினிஸ்டர்கிட்ட ஊடகங்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னு சொன்னா, இப்ப நீங்க இந்த இந்த பகுதிகளில் ரெட் சி பகுதிகளில் பாதுகாப்பு வளையம் அமைக்கணும்னு அமெரிக்கா சொல்றாங்களே, ஹூதிகளை கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்றாங்களே என்று சொல்லும் போது வெளிநாட்டு வெளிவிவகார அமைச்சர் சவுதி அரேபியாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த பாதுகாப்பு வளையம் தோதுகாப்பு வளையம் எல்லாம் தேவையில்லை, எல்லா வளகாப்பையும் நாங்க பாத்துக்கிறோம், அவங்கள கண்ட்ரோல் பண்றதுக்கு எங்களுக்கு தெரியும், நாங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம்ட்டாங்க. இது ஒரு போல்டான மிக தெளிவான அறிவிப்பும் கூட. சவுதி அரேபியாவை இந்த விஷயத்துல நம்ம பாராட்டாம இருக்கவே முடியாது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு முடிவு அவங்க எடுக்கிறதுங்கிறது காசா மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு சாதகமான ஒரு வழிமுறையாக இருக்கிறது. அதை தெளிவா என்ன சொல்லிட்டாங்கன்னு சொன்னா, எங்களுக்கு எப்படி ஹூதிகளை கண்ட்ரோல் பண்ணணும்னு தெரியும், இந்த பாதுகாப்பு வளையம் அந்த வளையம் இந்த வளையம் இங்க உள்ள வராது அப்படின்ட்டாங்க. எல்லாத்துக்கும் மேல நமக்கு தெரியும், சவுதி அரேபியா இப்பொழுது இப்படி அமெரிக்கா பக்கம் இருந்தவர்கள் இப்ப இந்த பக்கம் சாஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ரஷ்யா பக்கம் சாஞ்சு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. எனவேதான் அவர்கள் இப்படி ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கிறார்கள். ஏற்கனவே நம்ம சொல்லிக் கொண்டிருக்கிறோம், வெளி அதாவது வெளிப்படையாக இல்லாமல் ரகசியமான வெளிப்படை ரகசியம் என்னன்னு கேட்டா, ஹூதிகள் மேல அமெரிக்காவோ அதனுடைய நேச நாடுகளோ வெளிப்படையான ஒரு ஓர நடத்தாம இருக்கிறதுக்கு மிக பெரும் காரணமாக, மிக பெரும் அரணாக இப்ப இருக்கிறதே சவுதி அரேபியா தான். அவங்க தான் ஹூதிகளை தற்போது ஏன்னா நம்ம செய்ய வேண்டிய வேலையை அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான், செஞ்சுக்கிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் என்ன ஆகுதுன்னு கேட்டா ஹூதிகள் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. டெய்லி தாக்குதல் தான். ஈலாது மேல ஏவுகணை ஒரு பக்கமா போய்கிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபது கிலோமீட்டர் தூரத்துக்கு ஏவுகணையை ஏவிக்கிட்டு இருக்கிறாங்க. இதே நேரத்தில் என்ன செய்யறாங்கன்னா வருகிற கப்பல்கள் மீதெல்லாம் தாக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா அதுல ஒரு நியாயம் இருக்குது. அவங்க தாக்குவாங்க, அதுக்கு ஒரு நியாயம் வச்சுக்கிருவாங்க. எப்படி நியாயம் வச்சுக்கிருவாங்கன்னு கேட்டா, ஃபர்ஸ்ட்டுக்கு போய் அறிவித்தல் கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு சிஸ்டம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கப்பலுக்கு கப்பல் தொடர்பு வச்சு போர்ட்ல இருந்து அவங்களுடைய சனா பார்டர்ல பாபல் மந்தப்ல இருக்கக்கூடிய அந்த ஹார்பர்ல இருந்து அவங்க அதுக்குரிய சைக்கிணைகள் ஊடாக ஏதாவது ஒரு விதத்தை அவங்க அவங்க தகவல் கொடுக்குறாங்க. நீ என்னன்னா ஒன்றோ வந்து சரண்டர் ஆயிருங்க, நீங்க வந்து அங்க போகிற ஆட்களாக இருந்தா நாங்க தாக்குவோம் அப்படிங்கிறாங்க. அங்க போகிறவங்களாக இருந்தா சரண்டர் ஆகிரும். எங்க இஸ்ரேலுக்குரிய கப்பலாக இருந்தால், அல்லது இஸ்ரேல் ஆதரவு பெற்ற கப்பலாக இருந்தால், அல்லது இஸ்ரேலுடைய ஐலா துறைமுகத்துக்கு போகிற கப்பல்களாக இருந்தா இவங்க அறிவித்தல் அனுப்பும் போதே உங்களை தாக்க முன்னாடி வந்து சரண்டர் ஆகிக்கம்பாங்க. சரண்டராக மறுத்துட்டாங்கன்னு சொன்னா ரெண்டாவது என்ன செய்வாங்கன்னு கேட்டா அவங்களுடைய படை போகும். அந்த போட்ல எல்லாம் போய் இப்ப நம்ம காட்டணுமா இல்லையா, போட்ல எல்லாம் போய் என்ன செய்வாங்கன்னா இந்த மாதிரி போவாங்க. போய் கப்பலை சுத்தி வளைச்சு நின்று எச்சரிக்கை கொடுப்பாங்க. மைக்ல எல்லாம் அறிவிப்பாங்க கடல்ல உட்காந்துக்கிட்டு, ஏய் கண்ட்ரோல் ஆயிரு, இல்லைன்னா தொலைச்சு விடுவோம் பாத்துக்காண்டுவாங்க. அதையும் மீறி அவங்க முரண்டு பிடிக்கும் போது தான் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, நாங்க போய் ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்னை வந்து தாக்கித்தான் ஆகணும்னு சொல்லி தாக்குதல் நடத்துகிறார்கள் என்கிற செய்திகளை நம்ம பார்த்துக்கிறோம். இதுல ஹூதிகளுடைய பங்களிப்பு மிக அபாரமானது என்பதை நாம் இந்த இடத்திலே கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இதே